இப்போ நம்ம என்ன கேம் பண்ண போறோம் அப்படின்னா, எல்லாருமே ஒத்த காலுக்கு தூக்கி நிற்பாங்க. யார் கடைசி வரைக்கும் ரொம்ப நேரம் காலை தூக்கி நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்க போறோம். யார் நிற்கான்னு பார்த்துடலாமா? பார்த்துடலாம் வாங்க. தம்பி ரெடி ஸ்டார்ட்ரா. அப்படிலாம் பண்ணக்கூடாது. பாப்பா ரொம்ப அசால்ட்டா நிக்கிறா.
அந்த பாபா தரது.
அப்படியா? நாளை காலைல வரைக்கும். இந்த பையன் ரொம்ப ஏமாத்துறான். ஏய், கால் நைட் வலிக்க போகுது, போதும்.
அதெல்லாம் வலிச்சாலும் பரவாயில்ல.
காய், சின்ன பசங்க ரொம்ப நேரம் நிக்கலாம், நைட்டு கால் வலிச்சால் வலிச்சிரும். அதனால அவங்க வீட்டில் நம்மளை திட்டுவாங்க. அதனால ரெண்டு பேருமே வின்னு தான், ரெண்டு பேருமே கொடுத்துடலாம். பாப்பா போதுமா? கால் நீங்க கால் நீ எல்லாருக்கும் ஃப்ரீ விட்டுக்கோ, நல்லா உதறிக்கோ. நீ இன்னும் நிற்கிறியா? இவன் இன்னும் ஓட மாட்டேன்றா, இவன் எப்படி நின்று போறாங்க? ரெண்டு பேருமே கிஃப்ட் கொடுத்துடலாம். பாப்பா வந்து அங்கே பாருமா, பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட். பாப்பா சின்ன கிஃப்டாக தான் இருக்கும், அண்ணன் திட்டக்கூடாது சரியா? சரி, இவனு வின் தான், அதனால இவனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துக்கலாம்.